வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச முதல் சீத்தாப்பழம் அறுவடை தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய ஏற்கனவே பழம்லாம் நிறைய பழுத்து இருந்தது. பழுத்த பழத்தையும் நிறைய குருவி எல்லாம் சாப்பிடுவோம். அது சாப்பிட்டு மீதி இப்போ தான் வந்து நான் இப்போ வந்து பறிக்க போகிறேன். இது வந்து மரத்துலேயே நல்லா பழுத்துருச்சு. இந்த மாதிரி இங்கே பழுத்து பாருங்கள், பழுத்து அந்த சைடில் இருக்கிற நல்லா சந்தன கலரில் ஆயிடுச்சு. அந்த இது வந்து மேலே நல்லா கருப்பாயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா பழுத்த பழத்தை தான் செடியிலேருந்து ஈஸியாக பறிக்க முடியும் சீத்தாப்பழத்தை பொறுத்த வரைக்கும். இதுவும் நல்லா பழுத்த பழம். இது இப்போ நான் பறிக்கிற எல்லா பழமும் உடனே சாப்பிடக்கூடிய பழம் தான் இது. இதுலேயே ரொம்ப பழுத்துச்சுன்னா ஒரு மாதிரி டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இதெல்லாம் இன்னும் பழுக்கலை, இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகும். இது கூட நான் ஓரளவுக்கு ஒரு நாளில் பழுத்துரும். இது நல்லா பழுத்துருச்சு, இதையும் பறிச்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி சீத்தாப்பழத்தை வந்து நம்ம மரம் சீசன் முடிஞ்ச உடனே அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம அதை பராமரித்தோமா, நல்லா வெட்டி விட்டு தண்ணி விட்டோமா, மீண்டும் அடுத்த முறை வர்றது நல்லா பெரிய பெரிய காயாக வரும். இல்லை சரியாக பராமரிப்பு இல்லைன்னா அடுத்த முறை வர காய் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அடுத்தது இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு தேவையான காய் வந்து அதில் பறிச்சிக்கலாம். இது தட்டைப்பயிரெலாம் நிறைய வந்து காய் வந்து நல்லா பழுத்துருச்சு. டைம் இல்லாதனால அறுக்காமல் அப்படியே வச்சுருந்தோம். அதையும் சேர்த்து அறுத்து கத்திரிக்காவும் தட்டைப்பயிரும் வந்து இன்றைக்கி அறுக்க போகிறோம். இது வந்து எந்த ஒரு உரமே இல்லாமல் விளைஞ்ச இது. கோழி வளர்த்துறதுனால இதில் எந்த சொத்தையுமே இருக்காது. கோழி நம்ம வளர்த்துறதுனால அதில் இருக்கிற பூச்செல்லாம் பூச்சி புழு எல்லாத்தையும் சாப்பிட்ரும். இந்த தட்டைப்பயிர் வந்து நல்ல காப்பு, நல்லா இதனுடைய மகசூல் வந்து நிறைய நல்லா வைக்குது. இது மணத்தக்காளி செடி. அடுத்தது வந்து அடுத்து இருக்கிறது தட்டைப்பயிர் எல்லாத்தையுமே பறிச்சுக்கலாம். அடுத்தது வந்து இந்த சாம்பார் கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய். இது ஒரு செடி இருந்தாலே போதும், கொத்து கொத்தாக அவ்வளோ ஒரு 2-3 ஃபேமிலி கூட யூஸ் பண்ணலாம். அவ்வளோ காய் வைக்கும் இந்த செடியில்.
தண்ணி மட்டும், ஆனால் கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் தண்ணி நல்லா நல்லா இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ காய் வச்சுருக்குன்ட்டு. தண்ணி நல்லா நல்லா தண்ணி, அதுக்கு தண்ணி குறையாமல் அந்த ஈரப்பதம் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்ம விடுறப்ப இந்த மாதிரி காய் நல்லா கொத்து கொத்தாக வரும். ஆனால் மற்ற அந்த வயலட் கலர் கத்திரிக்காய் அதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணுறப்ப இதனுடைய டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மி தான். நல்லா நீட்டாக நல்லா நிறைய காப்பு, இந்த ரகமே நல்ல காப்பான செடி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில்.